Welcome to Magme medal. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தனி வட்டி, அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஒரு குறிப்பிட்ட அசலானது வட்டிக்கு எட்டு பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் மூன்று மடங்கு ஆகுவதற்கு பிடிக்கும் காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா இங்க பிரின்சிபலும் நமக்கு கொடுக்க கிடையாது, அதே மாதிரி எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க கிடையாது. கிவன் டேட்டா வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு அது த்ரீ டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா எவ்வளவு டியூரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ டியூரேஷன் கேக்குறாங்க அப்படின்னா time equal to n minus one divided by r into hundred. So given dataல வெறும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்ப n எத்தனை டைம்ஸ் கேட்டிருக்காங்க? Three times minus one divided by rate of interest eight into hundred.
So two by eight into hundred வருமா? One two are four two are one four are twenty five four are hundred வருமா? அப்போ எவ்வளோ டியூரேஷன் ஆகும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அதாவது எயிட் பர்சன்டேஜுக்கு அந்த அசல் வந்து மூன்று மடங்கு ஆகுறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.